அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தோம்னா நம்மளுடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன்னு சொன்னோம். இப்போ இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இல்லத்தரசிகள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவர்களின் மனதிலும் இடம் பிடித்த ரியல் ஹீரோ நம்மளுடைய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்ட மிகப்பெரிய யுத்தம் பாத யாத்திரை என்மண் என் மக்கள் நிகழ்ச்சியானது ராமேஸ்வரத்தில் தொடங்கி 234 சட்டமன்றங்களையும் நிறைவு செய்ய போகிறார். நிறைவு நிகழ்ச்சியானது நம்மளுடைய திருப்பூர் பகுதியில் பல்லடம் மாதப்பூரில் வரும் செவ்வாய் மதியம் 12 மணிக்கு 27/2/2024 அன்று நம்மளுடைய பாரத பிரதமர், உலக நாடுகளே போற்றும் உத்தம தலைவர் ஐயா மோடி அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அவர்களின் உரையையும் அண்ணாமலை அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த நாம் அனைவரும் ஒன்று திரள்வோம். பல்லடம் மாதப்பூரில் அனைவரும் வாரீர். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. மாறப்போவது தமிழகம், மலரப்போவது தாமரை. நன்றி.